தாக்குதலை நிறுத்தப்போகின்றீர்களா, இல்லை உலகப் போரை சந்திக்கப் போகின்றீர்களா? துருக்கி பகிரங்க கேள்வி. அமைதியா அல்லது உலகப் போரா என்ற வரலாற்று திருப்புமுனை ஏற்படுத்தும் தருணத்தில் இருக்கிறோம் என துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கான் பிடன் பரபரப்பு கருத்தை தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பு முனையில் இருக்கிறோம். ஒன்று நிரந்தர அமைதியை நோக்கி செல்லப் போகின்றோம் அல்லது உலகப் போரை எதிர்கொள்ளப் போகின்றோம். இஸ்ரேலின் போர் குற்றங்களை கண்டிக்காமல் யாரெல்லாம் பக்கபலமாக நின்று கொண்டிருக்கின்றீர்களோ நீங்கள் அனைவரும் இதற்கு பொறுப்பாவீர்கள். நாம் அனைவரும் விரைந்து செயல்படாவிட்டால் இருண்ட நாட்களை அடைந்து விடுவோம். வன்முறையால் அமைதியை அடைய முடியாது என்பதை இஸ்ரேல் உணர வேண்டும். இன்று நீங்கள் வெற்றி பெறலாம், ஆனால் அது நிரந்தர தோல்விக்கு வழிவகுத்துவிடும். கிழக்கு ஜெருசலேத்தை தலைநகராக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு எல்லை அடிப்படையில் தனி சுதந்திர பாலஸ்தீன நாட்டை உருவாக்குவது மட்டுமே தீர்வு என தெரிவித்துள்ளார். அரபு நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து வரும் அவர் ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். இதனைத் தொடர்ந்து தோஹாவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்கள் என்று பாராமல் அகதிகள் முகாம், பள்ளிக்கூடங்களில் இஸ்ரேல் குண்டு வீசி வருகிறது. தரைவழி தாக்குதல் தொடங்கினால் இன்னும் பேரழிவு ஏற்படும். இதன் பாதிப்புகளை இப்போது சொல்ல முடியாது என பேசினார்.